சிவாய.
நம்பிக்கையுடன் வாருங்கள், நல்லதே நடக்கும். ஸ்ரீ பசுபதி ஜோதிட நிலையம், நாமக்கல்.
ஓம் நமச்சிவாயா. பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜாதகத்தை இயக்குவது சிவனா சக்தியா? இதை எப்படி பார்ப்பது? உங்களுடைய ஜாதகத்தில் கடகம் முதல் கும்பம் வரை கிரகங்கள் அதிகமாக இருந்தால் உங்கள் ஜாதகத்தை இயக்குவது சக்தியின் அம்சம். அதாவது சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதை சந்திர வீதி என்பார்கள். அதுபோல் உங்கள் ஜாதகத்தில் சிம்மம் முதல் மகரம் வரை கிரகங்கள் அதிகமாக இருந்தால் சூரிய வீதி என்பார்கள். இது சிவனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் எந்த பகுதியில் கிரகங்கள் அதிகமாக இருக்கிறதோ அதனுடைய தெய்வத்தை வழிபட்டு வந்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் இனிய பசு தமிழ் ஜோதிட நேயர்களை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.